ஏய் என்னாச்சு? ஓ அப்படியா, சரி சரி சரி, பார் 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 வைக்கிறேன்.
ஏய் ஏன் என்னாச்சு?
தங்கச்சி ஆபீஸ் போற வழியில வண்டி பஞ்சர் ஆயிடுச்சாமா.
சரி நான் போறேன். ஏய் நான் ஆபீஸ் போறேன்னு சொன்னேன், எங்க ஆபீஸ் கிளம்பிட்டேன்.
சரி.
ஒத்த நொடியில தான் எனக்கு சித்தம் கலங்கிருச்சே, மொத்த உலகமுமே அடடா சுத்த மறந்துருச்சே.
பிரியா மேடம் வந்துட்டாங்க பாரு. பிரியா தண்ணி கொண்டு வா மேடம்க்கு.
குழம்பு வேறயா? என்ன குழம்பு இது?
மீன் குழம்பு.
ஆனா உனக்கு மீன் குழம்பு பண்ண வராது.
யூடியூப் பார்த்து பண்ணேன்.
சரி சரி. என்ன மீனே காணோம்?
மீன் போட மறந்துட்டேன்.
போட மறந்துட்டியா? சரி சரி சரி, போய் எடுத்துட்டு வா. என்னடி இது?
நான் தான் போட மறந்துட்டேன்னு சொன்னேனே.
குழம்புலயே மீன் போட மறந்துட்டியா?
டிங்கிடி டிங்கிடி, ஒய்ஃபுங்கெல்லாம் சொல்ற பெரிய பொய் என்ன தெரியுமா?
இருங்க அவர்கிட்ட கேட்டு சொல்றேன் அப்படின்றதா. சரி, ஹஸ்பண்ட் சொல்ற பொய்?
எல்லா முடிவும் வீட்டுல நான் எடுக்கிறது தான்.
சதீஷ் இந்தா சாப்பாடு.
என்னது இது? என்னடி இது லஞ்சா? எங்க அம்மா வீட்ல எல்லாம் எவ்வளவு கேவலமா பண்ணாங்க தெரியுமா? எவ்வளவு சூப்பரா பண்ணி தர தெரியுமா?
மூடிட்டு சாப்பிடு.
லவ் யூடா.
இப்படி சோறு திங்கிறீங்க எவ்வளவு மானம் கெட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
ஏய் என்னடி எங்க போற? ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்க?
எங்க அம்மா வீட்டுக்கு.
ஏன் என்னாச்சு?
இல்ல நம்மளோட காரை ஸ்கிராட்ச் பண்ணிட்டேன்.
ஸ்கிராட்ச் தான் நீ பண்ணிட்டேன், இதுக்கெல்லாம் எதுக்கு கோச்சிட்டு போவாங்களா லூசு? விடு.
இல்ல தெரிஞ்சா நீ திட்டு, அதான்.
சரி காட்டு. அதலாடு அதலாடு அதலாடு.
யோ, என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தது உன் வீட்டு வேலையெல்லாம் செய்யறதுக்கு என்ன வேலைக்காரியாவா கல்யாணம் பண்ணிட்டு வந்த?
நீ ஏன் அப்படின்னு நினைக்கிற? சரி, நாளையிலேருந்து நான் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிறேன், நீ போய் ஆஃபீஸ் வேலையெல்லாம் பார்த்துக்கோ.
அது சரி, நாளையில இருந்து வீட்டுல இருந்து எல்லா வேலையும் நீ பாத்துக்கோ, நான் வெளியே போய் சம்பாரிச்சிட்டு வந்துக்கிறேன்.
சரி, அப்புறம் ஒரு நிமிஷம். நீ சம்பாதிக்கிற காசுல தான் இந்த வீட்டு வாடகை, கரண்ட்டு பில்லு, கார் லோனு, தண்ணி வரி, அது மட்டும் இல்லாமல் உன்னோட மொபைல் ரீசார்ஜு, என்னோட மொபைல் ரீசார்ஜு, இது எல்லாமே நீ தான் பார்த்துக்கணும். அப்புறம் இந்த குழந்தைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸு, ஸ்நாக்ஸ் வாங்குறது, இது எல்லாமே உன் சம்பளத்துலேருந்து தான் வாங்கணும். அது மட்டும் இல்லைம்மா, நீ மாதம் மாதம் பார்லர் போறீல, அதோட காசு, அப்புறம் புடவை புடவையாக வாங்குறீல்ல அந்த காசு, துணிமணியெல்லாம் எடுக்கிறீல்ல அந்த காசு, அப்புறம் உன் வீட்டு ஃபங்க்ஷனு, என் வீட்டு ஃபங்க்ஷனு, நல்லது கெட்டது, இது எல்லாத்துக்குமே நீ தான் உன் சம்பளத்துலேருந்து மொய் வச்சுக்கணும். இது மட்டும் இல்லடி, நீ மாதம் மாதம் என் சம்பளத்துலேருந்து தெரியாமல் உங்கள் அப்பா அம்மாவுக்கு பணம் அனுப்புறீல, அது எல்லாமே உன் சம்பளத்துலேருந்து தான் அனுப்பிச்சுக்கணும். நான் வாங்கி வச்சிருக்கேன்ல கடனு, அது எல்லாத்துக்கும் நீ தான் உன் சம்பளத்துலேருந்து வட்டி கட்டிக்கணும். இது எல்லாத்துக்குமே ஓகேனா நீ வேலைக்கு போ, நான் வீட்டிலேருந்து வீட்டு வேலையை பார்த்துக்கிறேன்.
என்னங்க காஃபி கேட்டீங்களே?
நான் காஃபியே கேட்கலையே உங்ககிட்ட.
இல்லங்க, நீங்க காஃபி கேட்டீங்க, நான் ஃபில்டர் காஃபியா போட்டு அடிச்சு வந்துடுறேன்.
நான் உன் பூச்சாண்டிக்கெல்லாம் நடுங்கிறவன் இல்ல, அலற விடுறவன், அடங்காத.